கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே இந்த ஆகஸ்ட் மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று. நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை கூப்பிடும்போது எந்த சூழ்நிலையிலிருந்து நீ அவரை மாத்திரம் நீ அழைப்பாய் ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மட்டும்தான் உனக்கு மறு உத்தரவு அருள செய்ய முடியும். நான் உனக்கு மறு உத்தரவு அருள செய்கிற தேவன் மாத்திரமல்ல, நான் உன் ஆத்துமாவை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை நான் வாசிக்கும்போது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பது ஆறிலே நாம் பார்க்கும்போது இந்த இடத்திலும் வேதம் சொல்லுகிறது, அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். இந்த காலை வேளையிலே மோசேக்கு மாத்திரமல்ல, ஆரோனுக்கு மாத்திரமல்ல, சாமுவேலுக்கு மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் மறு உத்தரவு அளிக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்து ஏழை நாம் வாசிக்கும் போது அந்த இடத்துல கூட ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யாருக்கு என்னை சாயலும் சமமுமாக்கி யாருக்கு நான் மூப்பர் ஆகும்படி என்னை ஏற்ப ஒப்பிடுவீர்கள்? நீ பையில் இருக்கிற பொன் பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்து தட்டானுடைய பொருத்தி கொள்கிறார்கள். அவன் ஒரு தெய்வத்தை உண்டாக்குகிறான், அதை வணங்கி பணிந்து கொள்கிறார்கள். அதை தோளின் மேல் எடுத்து அதை சுமந்து அதை அதன் ஸ்தானத்திலே வைக்கிறார்கள். அங்கே அது நிற்கும், தன் இடத்தை விட்டு அசையாது. ஒருவன் அதை நோக்கி கூப்பிட்டால் அது மறு உத்தரவு கொடுக்கிறதும் இல்லை, அவன் இக்கட்டை நீங்கி அவனை ரட்சிப்பதும் இல்லை. இன்றைக்கு எவ்வளவு ஒரு பெரிய தெய்வத்தை செய்கிறார்கள். அதை மண்ணின் பிசைந்து அதை செய்து அதை உருவேற்றி அதை அலங்கரித்து அதை தோளிலும் சுமந்து அதை ஒரு இடத்துல நிறுத்தி அதை வணங்குகிறார்கள். அப்படியெல்லாம் செய்தாலும் கூட அது அவர்கள் கூப்பிடும்போது மறு உத்தரவு அளிக்கிறது இல்லை. ஆனால் நம்முடைய தேவனோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ எந்த சூழ்நிலையிலிருந்து அவரை கூப்பிட்டாலும் அவர் உனக்கு மறு உத்தரவு அளிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த மாதம் தேவன் நீ கூப்பிடுகிற காரியங்களுக்கெல்லாம் மறு உத்தரவு அளித்து உன் ஆத்துமாவிலே உனக்கு பலனை தந்து உன்னை தைரியப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். மூன்று விதமான மறு உத்தரவை உனக்கு கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். முதல் மறு உத்தரவு எப்படி இருக்கும், ஆத்மாவிலே அது எப்படி உனக்கு பலனை தந்து அது உன்னை தைரியப்படுத்தும் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்து பதினாறை வாசிக்கும்போது இந்த இடத்துல பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கர்த்தர் தருகிறார். அந்த சொப்பனத்தை கண்டு அவன் மிகவும் கலங்குகிறான். ஐயோ, இந்த சொப்பனத்திற்கு வியாக்கியானம் செய்வதற்கு யாராகிலும் உண்டோ என்று சொல்லி அவன் வேதனைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரகம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து கொண்டு பார்வோனிடத்தில் வந்தான். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அது அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனம் கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் சொப்பனத்தில் இப்படியாக கண்டேன் என்று சொல்லி ஏழு பஷ் பசுக்கள் முதல் புஷ்டியாக இருக்கிறதையும் பின்பு அந்த ஏழு பசுக்கள் நலிந்து போவதையும் ஏழு கதிர்கள் புஷ்டியாய் ஓங்கி வளர்கிறதையும் பிது பின்பு அது தோய்ந்து போவதையும் அவன் சொல்லும்போது, அவன் நான் இந்த சொப்பனத்திற்கு உனக்கு விளக்கம் சொல்லிவிடுவேன் என்று ஒரு காலம் சொல்லவில்லை. மாறாக அவன் சொல்லுகிறான், தேவன் உனக்கு மங்கள வார்த்தையை மறு உத்தரவு அருள செய்வார் என்று சொல்லி அந்த சொப்பனத்திற்கு மிக அழகாக ஒரு தீர்வை தேவ ஆவியானவர் அவனுக்கு கொடுக்கும்போது அவன் அந்த ஆவியிலே வியாக்கியானம் செய்கிறான். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரனை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இஸ்ரவேல் யாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்திருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானம் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லோரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிடத்தில் நான் பெரியவனாயிருப்பேன் என்று சொல்லி பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து முழுமைக்கும் நான் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொன்னான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, யோ பார்வோன் கண்ட சொப்பனத்தை யோசேப்பு மிக அழகாக அதை வியாக்கியானம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏழு வருடங்கள் செழிப்பான ஒரு காலம், பின்பு ஏழு வருடங்கள் கொடிய பஞ்சை பஞ்சம் உண்டாக்கும். அந்த ஏழு வருடங்கள் கொடிய கால் நல்ல செழிப்பு இருக்கும்போது நீ சேகரித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சொப்பனத்தை மிக அழகாக விளக்குகிறார்.
அவர் விலக்கவில்லை. அவர் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவருக்கு மறு உத்தரவு அளித்து அவருக்கும் பார்வோனுக்கும் ஆத்மாவிலே பலனை தந்து தைரியப்படுத்தி அந்த மங்கள வார்த்தை, அந்த சமாதானத்தின் வார்த்தை அந்த யோசேப்பு மூலமாய் பார்வோனுக்கு கொடுக்கப்பட்ட போது பார்வோன் உள்ளத்திலே ஒரு பெரிய சமாதானம். இன்றைக்கு நீ கூட அப்படிப்பட்ட ஒரு கலக்கமான ஒரு நிலைமையில இருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குழப்பம் உன்னை ஆண்டு கொண்டிருக்கிறதா? ஐயோ, இப்படி ஒரு சொப்பனம் கண்டேனே, இப்படி ஒரு தரிசனத்தை கண்டேனே, இப்படி என் வாழ்க்கையில ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு முடிவில்லையா, இதற்கு என்ன மறு உத்தரவு, இதற்கு என்ன விடிவு காலம் என்று சொல்லி வேதனையோடு கூட காணப்படுகிறாயா? உன் பாத்திரம் தத்தளித்து கொண்டிருக்கிறதா? என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறாயா? என்ன யாரிடத்தில் போவது என்று கூட தெரியாமல் கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல் ஒரு இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், இதோ நீ கலங்காதே, நீ என்னை நோக்கி கூப்பிடு, என்னை மாத்திரம் நோக்கி கூப்பிடு, உனக்கும் ஒரு மங்கள வார்த்தையை வைத்திருக்கிறேன். அது எப்படிப்பட்ட மங்கள வார்த்தை? அது ஒரு சமாதான வார்த்தை, அது ஒரு சமாதானம். நீ பார்க்கிற சூழ்நிலை அது எப்படி இருக்கும் என்று சொல்லி உனக்கு நான் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் நீ போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே, நீ திகைத்து நிற்கிற அந்த பாதையிலே தேவன் உனக்கு ஒரு சமாதானமான வார்த்தை, ஒரு மங்கள வார்த்தையை கர்த்தர் மறு உத்தரவு அருள செய்ய இருக்கிறார். இரண்டாவது நாம் பார்க்கிறோம், தேவன் எப்படி மறு உத்தரவு அருள செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதக்காரன் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு அழகான வார்த்தையை கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையிலே தருகிறார். விசேஷமாய் இந்த மாதம் நமக்கு தருகிறார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஐந்து, பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையுமாயிருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். ஒரு அநீதியான ஒரு சூழ்நிலையிலே நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாயா? வாழ்க்கையிலே போராட்டங்களை சந்திக்க முடியாதபடிக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறாயா? இந்த வேளையிலே தேவன் உனக்கு ஒரு நீதி உள்ள ஒரு மறு உத்தரவை அருளும்படி கர்த்தர் உன்னும் பட்சத்தில் இருக்கிறார். இந்த தாவீது இந்த சங்கீதத்தை எழுத காரணம் என்ன? ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பி இருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே என்று சொல்லி துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சின்ன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. ஆமேன். இன்றைக்கு மரண தருவாயிலே காணப்படுகிறான். சத்துருக்கள் அவனை சூழ இருக்கிறார்கள். அவன் போன பாதை எப்படி இருந்ததாம்? மரண அலைகள் அவனை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சின்ன பிரவாகம் அவனை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் அவனை சூழ்ந்து கண்டது, மரண கட்டுகள் அவன் மேல் விழுந்தது. இதுதான் அவனுடைய சூழ்நிலையாய் காணப்பட்டது. ஆனால் அந்த சூழ்நிலையிலே அவன் கர்த்தரை நோக்கி அபயமிட்டான், கதறினான். ஆலயத்திலிருந்து கர்த்தர் அவன் சத்தத்தை கேட்டார். இன்று ஆலயத்திலே எந்தெந்த காரியத்திற்காக நீ வந்து ஜெபித்து கொண்டிருந்தாயோ, தேவன் உன் சத்தத்தை கேட்டு உனக்கு நீதியான ஒரு மறு உத்தரவு அளி அளிக்கிறார். எப்படி அளிக்கிறார்? அதே அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டிருந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அவருடைய நியாயங்களெல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன். நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல் அவர் முன்பாக மனம் உண்மையாயிருந்து என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆகையால் கர்த்தர் எனக்கு நீதிக்கு தக்கதாக தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவரும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடுபட்டவனுக்கு நீ மாறுபாடவரும் தோன்றுவீர். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உனக்கு விளக்காய் இருக்கிறார். அவர் உன் இருளை வெளிச்சமாக்குறார். அவராலே நீ ஒரு சேனைக்குள் பாய்ந்து ஒரு மதிலையே தாண்ட போகிறார். ஏனென்றால் உன் குழப்பமான சூழ்நிலை, புத்தி அப்படியே கெட்டு போன ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படுகிறாய். வாழ்வதை காட்டிலும் சாவது மேல். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் வாழத்தான் வேண்டுமா என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா?
உன்னுடைய நீதிக்கு தக்கதாக கர்த்தர் மறு உத்தரவு அருளச் செய்வார். முதல் உனக்கு ஒரு மங்கள வார்த்தையை தந்து உனக்கு சமாதானத்தை மறு உத்தரவு செய்வார். இரண்டாவது, உன் இருளான வாழ்க்கையிலே அவர் வெளிச்சமாய் இருந்து அவர் உன்னை ஒரு சேனைக்குள் பாய செய்து உன் நீதிக்கு தக்கதாக அவர் உனக்கு மறு உத்தரவு அருளச் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நீதியுள்ள ஒரு வார்த்தையை உனக்காக தரப்போகிறார். மூன்றாவது, அவர் எப்படிப்பட்ட மறு உத்தரவு அருளப் போகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும்போது இந்த இடத்துல எலியாவை குறித்து மிக அழகாக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற ஒரு சாட்சியை, அவருக்கு கொடுத்த ஒரு மறு உத்தரவை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை, நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்று அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இது நல் வார்த்தை என்றார்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகர் ஆனதால் நீங்கள் முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான். அவர்கள் காலை முதல் மாலை வரைக்கும் தங்கள் தெய்வத்தை கூப்பிட்டார்கள். ஆனால் அந்த தெய்வம் எந்த மறு உத்தரவு அளிக்கவில்லை. ஆனால் எலியாவோ வாய்க்கால்களை வெட்டி தண்ணீர் பாய்ச்சி விறகுகளை வெட்டி காளைகளை துண்டுகளாக அதில் வைத்து அவன் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்பின் தேவனே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொல்லி அவன் ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டான். நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும் கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்திலே தங்கள் இருதயத்தை மறுபடியும் திறப்பினீர் என்று இந்த ஜனங்கள் அறியும்படி என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அதற்கு சர்வாங்க அந்த சர்வாங்க தகனபலியும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்து தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று பணிந்து கொண்டார்கள். ஆம், அக்கினியினால் பதில் கொடுப்பார். ஒரு விசேஷத்த அக்கினி அபிஷேகம் உன் வாழ்க்கையை பட்சிக்கும் போது அந்த அபிஷேகம் ஒரு பெரிய பதிலாகவே உன் வாழ்க்கையில இருக்கும். அந்த வல்லமை ஒரு பெரிய பதிலாகவே இருக்கும். தேவன் வெளிப்படும் அந்த அக்கினி மயமான தேவ ஆவியானவர் உன் வாழ்க்கையில வெளிப்படும் போது உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள் அதை கண்டு கர்த்தர் தேவன், கர்த்தர் தெய்வம் என்று ஆர்ப்பரிக்கத்தக்கதாக, உன் சூழ்நிலையை மாறத்தக்கதாக, நீ விரும்புகிற காரியத்தை கர்த்தர் எல்லாருடைய முன்பாக முன்பாக வல்லமையாக கிரியை செய்யத்தக்கதாக தேவன் ஒரு பெரிய அக்னியினால் உனக்கு பதிலளிக்க போகிறார். ஆண்டவர் இன்றைக்கு சொன்ன ஒரு வசனம், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை கூப்பிடுதலை கேட்டு உனக்கு மறு உத்தரவு அருளை செய்து உன் ஆத்துமாவில் பலனை கொடுத்து உன்னை தைரியப்படுத்துவேன். எப்படி? அன்றைக்கு பார்வோனுக்கு யோசேப்பின் மூலமாய் மங்களகரமான ஒரு வார்த்தை, சமாதானத்தின் வார்த்தை, உனக்கும் கர்த்தர் அதை தரப்போகிறார். அப்படியாக மறு உத்தரவு அருள போகிறார். நீ குழம்பிக் கொண்டிருக்கிற காரியத்திலே ஒரு சமாதானமான மறு உத்தரவை நீ கேட்கப் போகிறாய். அது மாத்திரமல்ல, நீ அநீதியை சகிக்க முடியாதபடி இந்த அநீதி என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்க நீதியான ஒரு பதிலை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். அந்த நீதியான பதில் வாழ்க்கையை கவ்விக்கொண்டிருக்கிற இருள் வெளிச்சமாக போகிறது. மூன்றாவது, யாரும் சொல்லக்கூடாத ஒரு மறு உத்தரவு, அக்கினியினால் உனக்கு மறு உத்தரவு அருளப் போகிறார். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளிருந்து வெளிப்பட போகிறார். உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள், உன்னோடு கூட இருக்கிற தேவன் கர்த்தர் தான் தெய்வம் என்று அறிக்கையிடத்தக்கதாக பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்து உன் ஆத்துமாவை பலப்படுத்தி தைரியப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில அப்பா, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்து உன் ஆத்துமாவிலே பலன் தந்து உன்னை தைரியப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் அப்பா, பார்வோனுக்கு யோசேப்பின் மூலமாய் ஒரு மங்கள வார்த்தை ஆண்டவரே, ஒரு சமாதானத்தின் வார்த்தை தந்தீரே அப்பா. தாவீதை சூழ சத்துருக்கள் சூழ்ந்து கொண்ட போது, வீட்டாரே சத்துருக்களாய் மாறின போது கூட ஆண்டவரே, அநீதிக்கு தேவனாய் இல்லாமல் நீதிக்கு தேவனாய் இருந்து ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் நீதியான வார்த்தையை மறுஉத்தரவு அருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எலியா அந்த பாகால் தீர்க்கதரிசிக்கு முன்பாய் நின்று ஆகாப் ராஜாவுக்கு சவால் விட்ட போது ஆண்டவரே அக்கினியினால் பதில் கொடுத்து மறு உத்தரவு அருளி பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே வெளிப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் இந்த மாதம் அப்பா, எந்தெந்த காரியத்திற்கு இந்த ஏழு மாதங்கள் உம்மை கூப்பிட்டு அபயமிட்டார்களோ, ஆலயத்திலிருந்து அவருடைய சத்தத்தை நீர் கேட்டு ஆண்டவரே ஒரு மறு உத்தரவை அவர்கள் பெற்றுக்கொள்ளப் போவதற்காய், குழம்பிக் கொண்டிருக்கிற காரியங்களுக்கு ஒரு பதிலை ஆண்டவரே அவர்கள் காண செய்ய போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஒவ்வொருடைய ஆத்மாவை பலப்படுத்தி தைரியப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே கூப்பிட்டால் பதில் கொடுப்பீர் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு தங்கள் ஆண்டவரே இந்த மாதத்தை தொடங்க கிருபை செய்யும். இந்த மாதத்தில் நடக்க வேண்டிய எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் நடப்பிக்க கிருபை செய்யுங்க ராஜா. வாஞ்சிக்கிற காரியங்களுக்கு வல்லமையான ஆவியானவர் அப்பா விருந்தோடி வந்து பதில் கொடுக்கும்படி செபிக்கிறார் சுவாமி. நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் தாரும். எந்த பலவீனங்கள் தாக்காதபடி காத்துக்கொள்ளும் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, அப்பமும் எண்ணெயும் இறைந்து தெரியாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே எல்லா குறைவுகளை நிறைவாக்கி தரும்படி செபிக்கிறோம் சுவாமி. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம்.
எல்லா துதி கன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். எல்லாருடைய பிரயாணத்திலே கூட இரும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed month. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.